ஹாய் லவர்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது சைட்டில் Earthing தான் போட போகிறோம். அண்ட் Proper Earthing எவ்வளோ அவசியம், Earthing இல்லைன்னா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் Earthing இருக்குது, பட் Earthing கொடுக்கலைன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருளில் என்ன ப்ராப்ளம் வரும் தான் நான் காட்ட போகிறேன். எக்ஸாம்பிள் வந்து ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து மோஸ்ட்லி த்ரீ பின் டாப் இருக்கும். நான் வந்து அது டூ பின்னாக கொடுத்துருக்கேன், Earthing பண்ணல, ஃபேஸ் நியூட்ரல் மட்டும். இப்போ நான் ஃப்ரிட்ஜை ஆனே பண்ணல, ஆனால் அதில் இருக்கிற போர்டில் பார்த்தீங்களா சப்ளை வருதா? சேம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற எலக்ட்ரிக்கல் கான்டாக்ட் இருக்கிற எல்லா ஸ்டீல்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்ளை வரும். Earthing நீங்கள் ப்ராப்பராக பண்ணலைன்னா. இது வந்து ஃப்ரிட்ஜின் மட்டும் கிடையாது, த்ரீ பின் டாப் இருக்கிற அதிக வாட்ஸ் கன்சியூம் பண்ணுற கிரைண்டர், வாஷிங் மிஷின் எல்லாத்துலேயுமே இந்த கம்ப்ளைண்ட் வரும். அதுக்காக தான் ப்ராப்பராக Earthing பண்ணணும். இப்போ Earthing எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது கெமிக்கல் பவுடர் அண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மீட்டர் காப்பர் ராடு. இது பியூர் காப்பர் ராடு கிடையாது, காப்பர் கோட்டட் ராடு. ஏன்னா பியூர் காப்பர் ராடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி, அதனால் காப்பர் கோட்டட் தான் இப்போல்லாம் அவைலபிளாக இருக்குது. அண்ட் எர்த்து பண்ணுறதுக்குன்னு ப்ராப்பராக இடம் கிடையாதுங்க. ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவான Earthing கிடச்சிட்டே இருக்கும். வேஸ்ட் லைன் போகிற இடம், வாழை மரம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே போடலாம். நாங்கள் சூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு வந்து டிச்சு கிடையாது, அதனால் இவங்க வந்து குழி தோண்டி அதில் கல்லை லேயராக போட்டிருக்காங்க ஃபில்ட்ரேஷனுக்காக, மழை தண்ணி போடுவோம்ல அந்த மாதிரி வேஸ்ட் லைன் ட்ரைன் பண்ணுறதுக்காக அதில் தான் Earthing போடுறோம். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எர்த் ராட் எவ்வளோ இருக்கோ அது உள்ளே போகிற அளவுக்கு இந்த மாதிரி குழி தோண்டிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒன்றரை மீட்டரா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி பக்கம் குழி தோண்டி அதில் தான் நம்ம வந்து இந்த எர்த் ராடை பதிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு குழி தோண்டி எர்த் ராடை பதிச்சுட்டு அந்த கெமிக்கல் பவுடர் காமிச்சோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே கொட்டிட்டு அதில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஃபுல்லாக அந்த ஏர்லாக் எல்லாமே எடுத்து விட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த கல் எல்லாமே போட்டு நீங்கள் ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிடலாம். அண்ட் மோஸ்ட் ஆஃப் இடத்துல பார்த்தீங்கன்னா பழைய டைப்பில் வந்து உப்பு, கறி, மண் அதை வந்து லேயர் லேயராக போடுவாங்க. அதுக்காக தான் இப்போ ஆல்டர்னேட்டிவாக கெமிக்கல் பவுடர் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் போட தேவையில்லை, இது அப்படி நீங்கள் கொட்டிட்டா போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராட்லேருந்து இந்த மாதிரி காப்பர் கம்பியை வந்து நம்ம நமக்கு எங்கே எர்த்து வேணுமோ அங்கே கொண்டு போய் வச்சுக்கலாம். பட் ஒயர் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா காப்பர் கம்பி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜீரோ வேஸ்டேஜில் நமக்கு எர்த்து வந்து ப்ராப்பராக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம காப்பர் கம்பி யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேனல் போர்டுக்கு வந்து அவுட் சைடில் வந்து அந்த காப்பர் கம்பியை கொடுத்தாச்சு. இன்சைடில் வந்து நம்ம பில்டிங் போகிறதுக்கு ஒன்றுனா எர்த் இன்புட் இருக்குல்ல, அதை எடுத்து கொடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம எந்தெந்த பாக்ஸஸ்க்கெலாம் எர்த்து வேணுமோ அதை வந்து நம்ம லைன் ஓட்டி கொண்டு போய் கொடுத்துக்கலாம். அண்ட் காப்பர் கம்பி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா போர்டில் சுற்றி விடும்போது பக்கம் பக்கமாக பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டிங்கன்னா எப்போது ஃபியூச்சரில் கட் ஆயிடுச்சுன்னா ஜாயிண்ட் போடுறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ வந்து நம்ம ஒயரை ஜாயின் போட்டுட்டு இருந்தோம்னா வைங்களேன், அந்தளவு Earthing ப்ராப்பராக கிடைக்காது. அதுக்காக தான். ஆனால் எல்லாமே முடிஞ்ச பிறகு இது போல் மண் அப்புறம் நம்ம எடுத்த கல் எல்லாமே போட்டு ப்ராப்பராக அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் டன். ஆனால் இது முன்னையே சொன்ன மாதிரி பாருங்கள், இது வந்து அந்த வேஸ்ட் லைன் போகிறதுக்கு உண்டான பாத் வந்து சின்ன சாக்கடை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் வந்து ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும், எர்த்து நம்ம கண்டினியூவாக கிடச்சிட்டே இருக்கும். நம்ம டெய்லியும் தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஸ்டார்டிங் இப்போ தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக ஈரப்பதம் வேணுங்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். அண்ட் நெக்ஸ்ட் டாப்பிக்கில் போகலாம். ஏன் எர்த் இம்பார்ட்டன்ட், எர்த்தில் என்ன என்ன நடக்கும்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு வந்து மோஸ்ட்லி ரெக்கமெண்டட் வந்து த்ரீ பின் டாப்பு, நான் டூ பின் டாப்பில் தான் போட்டு கொடுத்துருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜுக்கு ஃபேஸு நியூட்ரல் தான் போயிட்டுருக்கு, எர்த்து போகலை. ஆனால் ஃப்ரிட்ஜை ஆன் கூட பண்ணல பாருங்கள், ஃப்ரிட்ஜ் ஆஃபில் தான் இருக்குது. இப்போது நான் அந்த ஃப்ரிட்ஜோட சர்ஃபேஸில் மெட்டல் பாடியில் வந்து நான் டெஸ்ட்டை வைக்கும்போது பாருங்கள் சப்ளை வரும்.
சப்போஸ் லைன் சேஞ்ச் ஆச்சுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வரும். அதனால தான் எர்த் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறது. மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜெல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், வீட்டில் இருக்கிற லேடிஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், எல்லா போர்ட்லேயுமே உங்களுக்கு சப்ளை பாஸ் ஆகுதா? சேம் வந்து பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜோட கீழே கூட நமக்கு சப்ளை பாஸ் ஆகும். Earthing இல்லைன்னா இந்த மாதிரி தான் வரும். இது ஃப்ரிட்ஜுக்குன்னு கிடையாது, கிரைண்டர் அப்புறம் வாஷிங் மிஷின் இது எல்லாத்துக்குமே தான். அண்ட் பாருங்கள், த்ரீ பின்னில் வந்து நான் Earthing கொடுக்கல, ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், அந்த எர்த்திங்கோட அந்த பின் இருக்குதுல்ல, அதில் இது போல் ஒரு ஒயரை கொடுக்குறேன். இது வந்து எக்ஸ்டர்னல் Earthing கொடுக்குறது, டெஸ்டிங்காக தான் நான் கொடுக்குறேன். இப்போது நம்ம Earthing வந்து டெம்பரரியாக கொடுத்தாச்சா? இப்போது அந்த கிளிப்பை வந்து நான் ஃப்ரிட்ஜோட கீழே போட்டேன்னா, இப்போ நான் டெஸ்ட் வைக்கும்போது பாருங்கள், எக்ஸஸாக வந்த சப்ளை வந்து கிரவுண்ட் ஆயிருச்சு. அதாவது எர்த் வழியாக நம்ம பூமிக்குள்ளே போயிருச்சு. இப்போ வந்து நியூட்ரல் ஆயிருச்சு. அதனால் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து சேஃபு, நம்மளும் சேஃபு. நம்ம வந்து அதை தொட்டால் நமக்கு ஷாக் அடிக்காது. இப்போ பாருங்கள், எதுலேயுமே சப்ளை வரலையா? நெக்ஸ்ட் அந்த கிளிப்பை நான் கழட்டி விட்டே வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஆன் ஆஃப் எதுவுமே கிடையாது, டேரெக்டாக எர்த்திங்கில் தான் கொடுத்துருக்கேன். சப்ளை வருது பார்த்தீங்களா? சேம் இந்த கான்செப்ட் தான். இதுக்காக தான் Earthing வந்து இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறது. அண்ட் இப்போது ரீசெண்டாக கட்டுற எல்லா லேட்டஸ்ட் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா Earthing பண்ணிடுவாங்க. பட் பழைய வீட்டில் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா Earthing ப்ராப்பராக இருக்காது. கம்பத்துலேருந்து வர Earthing மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் ப்ராப்பராக அதை செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு சேஃப். ஏன்னா எல்லா டைம்லுமே நாம் வீட்டில் இருப்போம்னு சொல்ல முடியாது, அதுக்காக தான். அண்ட் நீங்கள் இந்த மாதிரி லைன் மாதிரி இருக்கும்போது Earthing இல்லாதப்ப நீங்கள் சப்ளை ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஹெவியாக அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, இண்டக்ஷன் இது. பட் இது லைட்டாக நமக்கு வந்து ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் மோஸ்ட்லி Proper Earthing இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ Earthing கொடுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள், அந்த இண்டக்ஷனுமே வரல பார்த்தீங்களா. ஏன்னா Earthing எதுக்காக பண்ணுறோம்னா இந்த மாதிரி இருக்கிற எக்ஸஸ் கரண்ட்டை, அன்வான்ட் கரண்ட்டை கிரவுண்டிங் பண்ணுறதுக்காக தான் எர்த்திங்னு ஒரு மெத்தட் இருக்குது. அண்ட் எர்த்திங்கோட இம்பார்ட்டன்ட் என்னென்னு உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக புரிஞ்சிருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜுக்கு எப்படி Earthing கொடுக்கலாங்கிற வீடியோ லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you all.